ஹாய் காய்ஸ், வாங்க நாம இப்போ முட்டை குழம்பு பண்ணலாம். கடாய் எண்ணெய் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சோடனே வெங்காயத்தை போட்டு இந்த முட்டை குழம்பு நல்லாயிருக்கும் பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மு பெஸ்ட்டு காம்பினேஷனு முட்டை ஆம்லேட்டு, அப்பளம், வத்தல் எது வேணால் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். கறிவேப்பிலை போட்டாச்சு. பூண்டு உரித்து இடித்து வச்ச பூண்டு நம்ம நசுக்கி போட்டுக்கலாம். பூண்டு நிறைய போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். கேஸ் நல்லா இதுவாகும், ஃப்ரீயாகும், வயிறு நல்லாயிருக்கும். முட்டை குழம்பு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். எனக்கெலாம் மூணு வேளை நாலு வேளை கொடுத்தாலும் நான் முட்டை குழம்பு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பேன்ப்பா. சூப்பராக இருக்கும் இந்த முட்டை குழம்பு, நல்லாயிருக்கும் பாருங்கள். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய தான் ஊற்றிக்கணும் முட்டை குழம்புக்கு. தக்காளி போட்டுக்கலாம், ஒரு தக்காளி. தக்காளி நல்லா வதக்கட்டும். தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா வதங்கட்டும். வந்துச்சு பாருங்கள். நல்லா மூடி வச்சுட்டேன் நான். மூடி வச்சாக்கா நல்லா வதங்கும். ஒரு பக்கம் புளி ஊற வச்சுட்டேன். புளி நல்லா கரைச்சிக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம், தக்காளி, பூண்டு, கறிவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. உப்பு கூட நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா நசுக்கி விட்டுக்கலாம். நல்லா நசுக்கி விட்ட பிறகு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு போடுறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு போட்டால் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இல்லாட்டி நல்லா இருக்காது, வெடுப்படிக்கும், மிளகா வெடுப்படிக்கும். புளி ஊற்றிக்கலாம். கரைச்சி வச்ச புளி ஊற்றிக்கிறேன் நான். நல்லா புளி ஊற்றி நல்லா க இது பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதே அதே புளி நல்லா கரைச்சிட்டு தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சுட்டாக்கா நல்லா கொதிக்கும். மூடி வைக்கிறேன். நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். புளி ஊற்றுறதால சீக்கிரமாக கெட்டி ஆகிடும். அதனால் கிளறி விட்டுட்டே இருக்கும். இந்த பதத்தில் நாம் உடச்சி ஊ ஊற்ற முட்டையை ஊற்றலாம். நாங்களாம் இப்படி தான் உடச்சி ஊற்றுவோம். உங்கள் நீங்கள் வேணும்னாக்கா வேக வச்சு கூட போட்டுக்கலாம். வேக வச்சாக்கா அவ்வளோ டேஸ்ட் வராது. உடச்சி ஊற்றினாக்கா நல்லா டேஸ்ட் வரும். உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த முட்டையை உடையாமல் எடுக்கிறது தான் நம்மளோட டெக்னிக்கே. நிறைய பேர் அதிலேயே அப்படியே கிண்டிடுவாங்க, அப்படியே குருமாவாகிடும் அது அப்படியே. இது அப்படியே கொஞ்சம் மேலாட்டம் அப்படியே மூடி வச்சிட்டாக்கா நல்லா அழகாக வெந்து வந்துடும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ முட்டை ஊற்றிக்கோங்க நீங்கள். முட்டை நல்லா வெந்து வந்துச்சு பாருங்கள். இந்த பதத்துக்கு நாம திருப்பி போட்டுக்கலாம். இதோ அழகாக வந்துச்சு பாருங்கள் முட்டை. அது வேகலை இன்னும், அப்படியே விட்டுடலாம். கொஞ்சம் வெந்துச்சு. இது நல்லா வெந்துச்சு பாருங்கள். நல்லா வெந்துச்சு. இந்த பதத்துக்கு முட்டை குழம்பு ரெடி. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு அழகாக வந்துச்சு பாருங்கள். ம் சூப்பராக இருந்தது முட்டை. இதை ரெண்டு நாள் கூட வச்சுன்னு சாப்பிட்லாம். Thank you guys.